Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ நாம மையப்படுவதாக. ஆண்டோடைய பிள்ளைங்களை, நாம் ஆண்டோடைய பாதத்தில் எப்பவுமே நாம் வந்துட்டு ஒரு சில காரியங்களை செய்யணுங்க. நடந்தது, போனது, வந்தது, இந்த கதை அந்த கதை, அதை இதை யோசனை உட்காந்துன்னு இருப்போம். பாருங்க, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். பாருங்க, மனுஷனுக்கு எதை நினைக்கணும்னே தெரியல. இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு ஜீரணம் ஆகிறத போய் நினச்சின்னு உட்காந்துங்கிறான் மனுஷன். எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க. நிறைய பேர் அப்படிதான். போன வருஷம் நடந்தது, ஐயோ உங்கள் அப்பா அப்படி சொன்னாங்க, உங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க, இவங்க அதை தான் நினைக்கிறாங்க. அது ஆண்டவர் வெறுக்கிறார். பாருங்க, அதான் ஆண்டவர் சொல்றார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது என்றைக்கே தோன்றும். பைபிள் அதுதான் சொல்லுது. நிறைய இவங்க என்ன சொல்றாங்க, எகிப்துல கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். நீங்கள் நினைச்சு என்ன சாதிக்க போறீங்க? எதையும் சாதிக்க போறதில்ல. இப்ப மறுபடியும் மாறும். இவ்வளோ ஒரு வேதனையான ஜனங்க. சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவ நினைங்க. கல்வாரி சிலுவையில் நமக்காக ரத்தத்தை சிந்தினார், நமக்காக அவரையே ஜீவபலியாக கொடுத்தார். அவருடைய அன்பை நினைங்க. இது வரைக்கும் உங்கள் மேலே என் மேலே அன்பு வச்சிருக்காரு. இது வரைக்கும் உன்னை என்னை காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அதை நினைங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம ஜெபிக்கலாமா ஆண்டவருடைய பாதத்தில்? உம்மை நினைக்கிற ஆண்டவரே, எங்களுக்காக நீங்க செய்த தியாகத்தை நினைக்கிறோம். கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டெடுத்தீங்களப்பா. எங்கள் வாழ்க்கையில் எத்தனை அற்புதங்களை செஞ்சீங்க. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்களை ரட்சித்து உங்க மகனா உங்க மகளா வாழ எங்களுக்கு ஒரு அனுக்கிரகத்தை செஞ்சீங்களே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே, நீங்கள் மட்டும் எங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தா நாங்கள் என்னைக்கோ மடிந்து போயிருப்போம். உங்கள் அன்பை நினச்சி, உங்கள் ஆண்டவரே காரியத்தை நினச்சி நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தீரே, எங்களை நினைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். நீ செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறோம், உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை நினைங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.